GST வரி திட்டம் அமலான போத இம்ப்ளிமெண்டேஷனில் ரொம்ப கோளாறுகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் எல்லாருமே சுட்டி காட்டினாங்க. நிறைய வணிகர்களும் கூட GST என்பது ஒரு குளறுபடியான ஒரு வரி விதிப்பு முறை அப்படின்னு சொன்னாங்க. ஜிஎஸ்டியை கொண்டு வரணும் என்பது பல்லாண்டுகளாகவே இந்தியாவில் விவாதிக்கப்பட்ட ஒரு விஷயம்தான். அதை முதல்ல வந்து ஒற்றை சாளர வரிமுறை அப்படின்னு சொன்னாங்க. மறைமுக டாக்ஸஸ் எதுவுமே இருக்காது, நேரடியாக ஒரே ஒரு டேக்ஸ் தான் போடுவோம். இது எதுக்கு நாங்கள் பண்ணுறோம்னா நிர்வாக வசதிக்காக. ஏன்னா டேக்ஸை வந்து நாங்கள் வந்து வணிகர்களிடமிருந்தும் மக்களிடமிருந்தும் கலெக்ட் பண்ணுறதுக்கு நிறைய மிஷினரியை வந்து யூஸ் பண்ண வேண்டியிருக்கு. இது எங்களுக்கு நிர்வாகம் செய்வதற்கு வந்து ரொம்ப சிரமமாக இருக்கிறது. அதனால் ஒற்றை சாளர வழிமுறையாக ஒரே டேக்ஸை போட்டுருவோம், வேறு மறைமுக டேக்ஸ்கள் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஜிஎஸ்டியை கொண்டு வந்தார்கள். ஆனால் இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணும்போது அவர்கள் கொண்டு வந்த டேக்ஸ் ஸ்லாப்லலாம் ஏடாகுடமான விஷயங்களாக இருக்கிறது. உலகத்தில் வேறு எங்குமே இது போல goods and services tax method வந்து கிடையாது, இந்தியாவில் தான் இவ்வளவு குளறுபடியாக இருக்கிறது அப்படின்னு அப்போல்லாம் எச்சரித்தாங்க. அப்போதெல்லாம் சாதாரண மக்களுக்கு இந்த டேக்ஸ் முறையில் என்ன குளறுபடி இருக்குன்னு தெரியல. எல்லாருமே ஒற்றைச்சாளர வரிமுறை, சிங்கிள் விண்டோ டேக்ஸ் சிஸ்டம் அப்படின்னு சொன்ன அந்த கவர்ச்சியான ஒரு வரியில வந்து அவர்கள் ஜிஎஸ்டியை வரவேற்க ஆரம்பித்தார்கள். நாள்பட நாள்பட கழுதை தேர்ந்து கட்டெரும்பாகும் என்று சொல்வதைப் போல ஜிஎஸ்டியுடைய அத்தனை குளறுபடிகளும் நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சராக ஆன பிறகுதான் நமக்கு தெரிய வருகிறது. இப்போது எதன் மூலம் தெரிய வந்திருக்கிறது என்றால், சமூக வலைதளங்கள் எல்லாம் நிர்மலா சீதாராமனை மீம் போட்டு கிண்டல் பண்ணக்கூடிய அளவுக்கு பாப்கார்னுக்கு வித்தியாசமான ஜிஎஸ்டியை அவர் விதித்திருக்கிறார். அதாவது சினிமாவுக்கு போகிறப்ப இன்டர்வலை வாங்கி சாப்பிடுவோங்க பாப்கார்ன், அந்த பாப்கார்னுக்கு GST வரிமுறை எப்படி விதிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத எடுத்து போட்டு கிண்டல் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு அதை பற்றி தான் நியூஸ் ரோஸ்ட்ல பார்க்க போகிறோம். Welcome to news roast. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கோயம்புத்தூருக்கு நிர்மலா சீதாராமன் வந்திருந்தார். அப்ப அங்க ஒரு ஆண்டர்பிரினர் இருந்து கேள்வி கேட்டார். அவர் அன்னபூர்ணா ஹோட்டலுடைய ஓனர். அந்த ஹோட்டல்ல வந்து நாங்கள் விற்கக்கூடிய விஷயங்கள்ல ஏகப்பட்ட GST குளறுபடிகள் இருக்கிறது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா வெறும் பண்ணுக்கு ஒரு ஸ்லாப் போட்டிருக்கீங்க, பன்னுல கிரீம் தடவி கொடுத்தா ஒரு ஸ்லாப் போட்டிருக்கீங்க, இதெல்லாம் வந்து எங்களுக்கு பில்லிங் செய்வதிலே வந்து ரொம்ப சிரமமாக இருக்கிறது அப்படிலாம் சொன்னப்போ அதை நிர்மலா சீதாராமன் தனக்கு அவமதிக்கப்பட்டதாக கருதி கொண்டு அந்த ஹோட்டல் ஓனரை மன்னிப்பு கேட்க வச்சு அதை ரகசியமாக வீடியோவெல்லாம் எடுத்து வச்சு போட்டு வைரலாக்கி அந்த ஹோட்டல் இனிமேல் யாருமே நிர்மலா சீதாராமனை கேள்வி கேட்கக்கூடாது என்று சொல்லக்கூடிய வகையில் வந்து ஒரு சீன் போட்டாங்க. அப்போ வானதி சீனிவாசன்லாம் கூட சேர்ந்து ஒத்து ஊதுனாங்க. இப்போது பாப்கார்ன் மேட்டரில் பக்காவாக மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். அதாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பாப்கார்னுக்கு அஞ்சு சதவீத GST வரின்றாங்க. அட பாவிங்களா, இதுக்கு கூடவா வரி போடுவீங்க அப்படின்னு எல்லாரும் வந்து நினைத்து கொண்டிருக்கும் போது பாப்கார்னுக்கு வந்து வரி போடுறதுங்கிறதுல வந்து நமக்கு வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா பிவிஆருக்கு போனோம்னா மினிமம் பாப்கார்னே வந்து இரநூத்தி அறுபது ரூபா அப்படின்னு சொல்கிறான். சோளம் போய் எதுக்குடா இரநூத்தி அறுபது ரூபா அப்படிங்கிறத நமக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம். சாதாரணமாக கிடைக்கக்கூடிய சோளத்தை வந்து நாம வந்து வீட்டிலேயே வறுத்து பாப்கார்னை சாப்பிட முடியும். அதை வந்து தியேட்டரில் ஒரு மிஷினில் வறுத்து கொடுக்கறதுக்கு எதுக்குடா இரநூத்தி அறுபது ரூபா வாங்குறீங்க அப்படின்னு நம்ம கேட்குறோம். அதற்கு அவங்க வரி போட போகிறாங்க, ஒரு அஞ்சு பர்சன்ட் வரி போட போகிறாங்க அப்படின்னா அதில் வந்து பிரச்சனை ஒன்றும் கிடையாது. கூடுதலாக ஒரு அஞ்சு ரூபா செலுத்த போகிறோம், பத்து ரூபா செலுத்த போகிறோம். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பாப்கார்ன் வந்து சாதாரண பாப்கார்னாக இருந்தால் அஞ்சு பர்சன்ட் வரி, சால்டட் பாப்கார்னாக இருந்தால் கூடுதல் வரி. இந்த பாப்கார்னை ஒரு பாலித்தீன் கவரில் பேக் பண்ணி கொடுத்தா அதுக்கு பன்னெண்டு சதவீத வரி. பாப்கார்னுக்கு இப்போ ஸ்வீட் போட்டு ஒரு பாப்கார்ன் வருது, கேரமல் பாப்கார்ன் சொல்கிறாங்க, ஸ்வீட்டாக இருக்கிறது பாப்கார்னை சாப்பிட்டா அந்த பாப்கார்னுக்கு பதினெட்டு சதவீத வரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் வரி விதிப்பில் ஒன்றிய அரசாங்கம் செய்து கொண்டிருக்கக்கூடிய குளறுபடிகள் வெளியாவதற்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கிறது. ஒரு சாதாரண பொருள், இந்த பொருளை வந்து ஒரு பாலித்தீன் கவரில் போட்டு கொடுக்கறதுனால எப்படி ஏழு சதவீத வரி கூடுதலாகிறது அப்படின்னு நமக்கு புரியல. இதில் லேசாக இனிப்பு தடவி கொடுக்கறதுல வரி விகிதம் பதிமூணு சதவீதம் அதிகரித்து பதினெட்டு சதவீதமாக எப்படி மாறுகிறது அப்படின்னு புரியல. அதாவது இது போல விலை பொருட்களுக்கெல்லாம் வேல்யூ ஆடட் செய்து விலை அதிகமாக வைத்து விற்பது என்பது நடைமுறையில் இருக்கக்கூடிய விஷயம்தான். ஆனால் அந்த வேல்யூ ஆடடுங்கிறது என்ன வேல்யூக்கு பண்ணுறாங்களோ அந்த வேல்யூவுக்கு விலை அதிகரிக்கப்பட்டால், வரி அதிகரிக்கப்பட்டால் அது நியாயமானதாக இருக்கக்கூடும். ஆனால் சும்மா போகிற போக்கு இதுக்கு அஞ்சு பர்சன்ட் போடுவோம், இதுக்கு பன்னெண்டு பர்சன்ட் போடுவோம், இதுக்கு பதினெட்டு பர்சன்ட் போடுவோம் அப்படின்னு குத்து மதிப்பாக அதிகாரிகளும் அமைச்சர்களும் சேர்ந்து இந்திய வரி விதிப்பு முறையில் கூத்தடித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது இப்போது வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது. அதை பற்றி தான் வந்து காங்கிரசும் திரும்ப திரும்ப பேசி கொண்டிருக்கிறது. உண்மையில சொல்ல போனால் ஜிஎஸ்டியை இங்கு கொண்டு வர வேண்டும் என்று சொன்னதே காங்கிரஸ் அரசாங்கம் தான். காங்கிரஸ் அரசாங்கம் அது பற்றி வந்து மிக நெடிய ஒரு விவாதத்தை வந்து நாடு முழுக்க வணிகர்களிடம் நடத்தி கொண்டிருந்தது, பொருளாதார அறிஞர்களிடம் நடத்தி கொண்டிருந்தது. ஆனால் modi அரசாங்கமும் அமைந்த உடனே மூணு வருஷத்துல வந்து இதை வந்து இதுக்கு கொண்டு வந்தாங்க, நடைமுறைக்கு கொண்டு வந்தாங்க. நடைமுறைக்கு கொண்டு வரும்போது ஒவ்வொரு பொருட்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி விலை இருக்கிறது, எங்கள் மாநிலத்தில் இது அதிகமாக விலை, இது இதுக்கு இவ்வளவு வரி போட்டிருக்க கூடாதுன்னு சில மாநிலங்கள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தது. சில மாநிலங்கள்ல இதுக்கு ஏன் வந்து வரி இவ்வளவு குறைவாக போட்டிருக்கீங்க, இதுக்கு வரி அதிகரித்தால் எங்கள் மாநில அரசாங்கத்துக்கு கொஞ்சம் நெஞ்ச வரி வருவாயாவது வரும் அப்படின்னு சில மாநிலங்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கின்றன. இது எதையுமே கணக்கில் போட்டுக்காம வெறும் பாப்கார்னுக்கு அஞ்சு பர்சன்ட், சால்ட்டு தடவி பேக் பண்ணி கொடுத்தா பன்னெண்டு பர்சன்ட், அதில் கேரமல் போட்டு கொடுத்தா பதினெட்டு பர்சன்ட்னு சொல்லி இவர்கள் செய்வதை போல தான் எல்லா பொருட்களுக்குமே வரியை விதித்திருக்கிறார்கள். ரொம்ப கேவலமாக போயிருக்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணிக்கு இவர்கள் போட்டு இருக்கக்கூடிய வரி தான் அப்படின்றாங்க. அதாவது பிரியாணியை கடையில் நாம வெறும் குஷ்காவாக வாங்கினோம்னா, குஷ்கானா பிரியாணியில் இருக்கக்கூடிய பீஸெல்லாம் எடுத்து போட்டு வெறும் அரிசியை மட்டும் கொடுத்தால் அதற்கு அஞ்சு பர்சன்ட் வரியாம். இதுவே வந்து சிக்கன் பிரியாணியாக அதில் வந்து சிக்கன் துண்டுகள் அதெல்லாம் இருந்தால் பன்னெண்டு பர்சன்ட் வரியாம். முகல் பிரியாணி அப்படின்னு சொல்லக்கூடிய பிரியாணி அதில் வந்து முட்டை கிட்டெல்லாம் வச்சு கொடுப்பாங்க போல இருக்கு, அதுக்கு வந்து பதினெட்டு பர்சன்ட் வரியாம். இது என்னன்னே புரியல. ஒரே அடுப்பில் தான் சமைக்கிறாங்க, அதுக்குள்ளே வந்து அந்த சிக்கன் துண்டுகளை எடுத்துட்டா வரி அஞ்சு பர்சன்ட்டு, சிக்கன் போட்டு கொடுத்தா பன்னெண்டு பர்சன்ட்டு, மேலே ஒரு முட்டையை வச்சு கொடுத்தா பதினெட்டு பர்சன்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி சரியாக வரும் அப்படின்னே புரியல. பிரியாணி கடைக்காரனே விலை வைக்கிறப்ப பார்த்து தான் வைக்கிறான். அவன் வந்து இதில் சிக்கன் இருந்தால் இவ்வளவு கூட வச்சு விற்கலாம், இதில் ஒரு முட்டையை சேர்த்து வச்சோம்னா இவ்வளவு கூட வச்சு விற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கே ஒரு கணக்கு இருக்கிறது. ஆனால் அதற்கு வரி விதிப்பவர்களுக்கு அந்த மாதிரி எந்த விதமான அறிவும் இல்லாமல் இஷ்ட வரி விதித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இந்தியாவுடைய சாபக்கேடாக இருக்கிறது. காருக்கு அதாவது செகண்ட் ஹேண்டில் வாங்கக்கூடிய காருக்கும் இனிமேல் வந்து நீங்கள் வந்து ஜிஎஸ்டி வரி பதினெட்டு பர்சன்டேஜ் கட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்னன்னே புரியல. அவனால் கார் வாங்க முடியலன்னா அவன் செகண்ட் ஹேண்ட்லேயே வாங்குறான். அவன் செகண்ட் ஹேண்டில் வாங்கும் போதும் இதுக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் வரினா அவன் புதுசாக வாங்குறப்போ ஒருத்தன் வரி கட்டினானே அது என்ன கணக்கு? ஒரே காருக்கு ரெண்டு முறை வந்து எப்படி வரி விதிக்க முடியும்? முப்பத்தாறு சதவீதம் ஒரு காருக்கு வரி அப்படின்னு சொன்னா உலகத்துல எங்கேயாவது இந்த கூத்து நடக்குமா? அதுவும் செகண்ட் ஹேண்ட்ல வாங்குறவனுடைய தலையில தான் வந்து முப்பத்தாறு பர்சன்ட் விடிய போகிறது. இவனே கையில காசு இல்லாம தான் செகண்ட் ஹேண்ட்ல வாங்குறான். அவனுக்கு நீ வாங்குற காரோடைய விலையில வந்து முப்பத்தாறு பர்சன்டேஜ் டேக்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது முப்பத்தாறு பர்சன்டேஜ் எப்படின்னா புதுசா வாங்கினவனுக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் போட்டிருப்பாங்கல்ல, அவன் அந்த பதினெட்டு பர்சன்டேஜ் அடுத்து எவன் கைக்கு காரை மாத்தி விடுறானோ அதையும் சேர்த்து தானே விலைய வைக்கிறான். அது இல்லாமல் புதுசாக இவன் வாங்குறதுக்கும் வந்து ஒரு பதினெட்டு பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா ஒரு பொருளை முன்னாடி எல்லாம் சொல்லுவாங்க, சுண்டக்காய் அஞ்சு பைசா சுமக்கூலி ஐம்பது பைசா அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது போல இன்றைக்கு ஒரு பொருளுடைய உற்பத்தி விலை என்பது ஒரு குறைந்த விலையாக இருக்கிறது. அதை சந்தைக்கு கொண்டு வரும்போது சின்ன சின்ன எக்ஸ்பென்சஸ் எல்லாம் சேர்த்துட்டு ஓரளவுக்கு அதுக்கு ஏற்ற விலையை தான் வைக்க முடியும். ஆனால் இன்றைக்கு இந்திய அரசாங்கம் குளறுபடியான ஒரு ஜிஎஸ்டி வரி விதிப்பு முறையை கொண்டு வந்திருப்பதால் இது வந்து நம்ம வந்து வரின்னே சொல்லக்கூடாது. இது வந்து பார்ட்னர்ஷிப் ஷேர் மாதிரி இருக்கிறது. அரசாங்கம் என்னவோ நம்ம கிட்ட முதலீடு போட்டு ஒரு பொருளை உற்பத்தி பண்ணி அதுல ஷேர் வாங்கிட்டு போற மாதிரி இருக்கு. எந்த வேலையும் செய்யாத அரசாங்கம் முப்பத்தாறு பர்சன்டேஜ் வரைக்கும் நம்ம கிட்ட இருந்து வரியை பிடுங்கி கொண்டு போகிறது அப்படின்னா வேறு எந்த நாட்டிலும் இது போல நடப்பதில்லை. அதனால தான் பல வெளிநாடுகள் வந்து இங்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய இளம் இன்ஜினியர்கள், தொழில் முனைவோர்களை எல்லாம் இந்தியாவில் உட்காந்து பிஸ்னஸ் பண்ணாதீங்க, அங்கே நீங்க வரி கட்டியா சுண்ணாம்பாயிடுவீங்க, நீங்க உ தயாரிக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்கும் இவ்வளோ வரியை கட்டுறீங்க, வாங்குறவனும் வரியை கட்டுறான், இது எல்லாம் முடிஞ்சு போக கடைசியா இன்கம் டேக்ஸ்னு சொல்லி உங்களுடைய மொத்த லாபத்துல இருந்து முப்பது பர்சன்ட் அவன் வாங்கி வாயில போட்டுட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு வரக்கூடிய ஜிஎஸ்டி வரி, இன்கம் டேக்ஸ், லொட்டு லொசுக்கு இந்த வரிகளை எல்லாம் யோசித்து பார்த்தால் ஒரு பொருளோட விலை பத்து ரூபா அப்படின்னு சொன்னா அதுல கிட்டத்தட்ட ஏழு ரூபா எட்டு ரூபா அரசாங்கமே எடுத்துக்கொண்டு போய்விடுகிறதோ என்கிற சந்தேகம்தான் நமக்கு வருகிறது. இதனால தான் வெளிநாடுகள் எல்லாம் இந்தியாவில் யாரும் தொழில் செய்யாதீர்கள், இந்தியாவில் தொழில் செய்தால் ஏகப்பட்ட வரி குளறுபடிகள் இருக்கின்றன, அங்க யாருமே உண்மையாக உழைத்து முன்னேற முடியாது, வரி கட்டியே அவங்க வீணா போயிட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இதன் அடிப்படையில தான் பல தொழில் முனைவோர் இங்கிருந்து துபாய்க்கு போறாங்க, மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளுக்கு போறாங்க. அங்கு இருக்கக்கூடிய லோக்கல் இன்வெஸ்டர் யாரையாவது பிடிச்சி இவங்களுடைய ஐடியாவை செல் பண்ணி அங்கே சம்பாரிச்சு அங்கேயே செட்டில் ஆகி வாழ ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த நாடு இனி எந்த ஒரு தொழில் முனைவோரையும் ஊக்குவிக்காது. அதே போல வாடிக்கையாளர்களையும் நம்மள மாதிரியான சாதாரண கன்சியூமர்ஸ், மிடில் கிளாஸ், புவர் இந்த மாதிரியான செக்ஷன்ஸ்ல இருக்கிறவங்களையும் வரி விதித்து வரி விதித்து சாகடித்து விடுவார்கள் அப்படிங்கிறதான் நிலைமையாக இருக்கிறது. இந்த ஜிஎஸ்டி குளறுபடிகளை பற்றி நிர்மலா சீதாராமனிடம் கேட்டால் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் வேற வேற வகை, இதுக்கெல்லாம் வரி விதிப்பு இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நாம டைரக்டாவே கேட்கிறோம், ஏங்க வெறுமனே பாப்கார்னை கொடுத்தா அஞ்சு பர்சன்ட் தான் போடுறீங்க, அதுல லைட்டா சாக்லேட்டை கலந்து கொடுத்தா அது எப்படிங்க பதினெட்டு பர்சன்ட் போடுவீங்க, விலை கூடினா கூட பரவாயில்ல, வரி எப்படிங்க கூடும் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, வெறும் பாப்கார்ன் என்பது ஒரு வகை, சால்டட் பாப்கார்ன் என்பது இன்னொரு வகை, இனிப்பு பாப்கார்ன் என்பது இன்னொரு வகை. இந்த இனிப்புக்கு வந்து நாங்கள் இவ்வளோ வரி விதித்து வச்சிருக்கிறோம், அது என்னதான் சோளத்தால் செய்யப்பட்டாலும் அதில் சர்க்கரை கலந்தாலே பதினெட்டு பர்சன்ட் வரி தான் அப்படின்னு சொல்லிட்டு எந்தவித லாஜிக்கும் இல்லாமல் நிதியமைச்சர் உளரக்கூடிய ஒரு நிலைமை தான் நமக்கு இருக்கிறது. அதிகாரிகளும் நாட்டை ஆளக்கூடிய அரைக்குறை அறிவு கொண்ட அரசியல்வாதியுமாக சேர்த்து இந்த நாட்டில் வந்து யாருமே வாழக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருப்பதாக தெரிகிறது. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.